தூக்கில் பிணமாக தொங்கிய பெண் அடையாளம் தெரிந்தது. குடும்ப பிரச்சனையில் தற்கொலை செய்தது அம்பலம். சேதராப்பட்டு அருகே கரசூர் தனியார் தொழிற்சாலை அருகே காட்டுப்பகுதியில் முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் அழுகிய நிலையில் தூக்கில் பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தார். இது குறித்து தகவல் அறிந்த சேதராப்பட்டு போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர் என்பது தெரியாமல் இருந்தது. போலீசாரின் தீவிர விசாரணையில் அவர் குறித்து அடையாளம் தெரிய வந்தது. அந்த பெண் வில்லியனூர் கூடப்பாக்கத்தை சேர்ந்த ஜெயசுதா என்பது தெரிய வந்தது. அவருக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்து கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வசித்து வந்தார். அதேபோல் அதே பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவரும் மனைவியை பிரிந்து தனியாக வசித்து வருகிறார். அப்போது மணிகண்டனுக்கும் ஜெயசுதாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் அவர்கள் திருமணம் செய்து கொண்டு தனியாக வீடு எடுத்து வசித்து வந்தனர். இதற்கிடையே குடும்ப பிரச்சினை தொடர்பாக இரண்டு பேருக்கும் தகராறு ஏற்பட்டது. இதில் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிய ஜெயசுதா கரசூர் பகுதிக்கு சென்று காட்டுப்பகுதியில் மரத்தில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.